ஸ்பெஷலாக ஒரு thanks சொல்லணும். இவ்வளவு பெண்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். ஆம்பளைங்க அளவுக்கு இல்லைன்னாலும் இவ்வளவு பேர் இங்கே வந்து உட்காந்துருக்காங்கங்கிறது பெரிய விஷயம். அதிலும் குறிப்பாக திங்கள் முதல் வெள்ளி வரை சீரியல் நிறைந்திருக்கிற மெகா சீரியல் ரொம்ப பிஸியாக வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறப்ப நீங்கள்லாம் அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா மாலை ஆறு மணியில இருந்து ராத்திரி பதினோரு மணி வரை அப்பப்பா குரானு சூறா கூட மனப்பாடம் இருக்கோ இல்லையோ, இந்த எந்தெந்த தொடரும் எத்தனை மணிக்கு கரெக்டாக வந்துடும். செம்பருத்தி எப்போ, நாம் இருவர் நமக்கு இருவர் எப்போ, ஈரமான ரோஜாவே எப்போ, நாகினி எப்போ, தாழம்பூ எப்போ, பாண்டியன் ஸ்டோர்ஸ் எப்போ, இந்த அஜரத்துக்கு இவ்வளவு எப்படி தெரியும்? எல்லாமே நான் இன்னும் சொல்றதுல விட்டு போனதெல்லாம் இருக்கு. இன்னும் கூட பொன்மகள் வந்தால் அப்படின்னுலாம் இருக்கு. ஆக இதுல என்ன விசேஷம்னா, ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு இந்த அம்மா அத்தனை ஜூஸும் ஓதி முடிச்சிரும். எல்லாத்தையும் பார்த்துறது, எதையும் விடுறதில்லை, எதையும் விடுறதில்லை. பகல் பூரா இந்த எட்டு சீரியலை நினைச்சு நினைச்சே அழுகிறது. முசல்லாவில் அழுதாங்களா தெரியல, கட்டண புருஷனுக்கு துவா செஞ்சாங்களா தெரியல, பெத்த பிள்ளைகளுக்கு துவா செஞ்சாங்களா தெரியல. ஆனா மறக்காம செம்பருத்திக்கு துவா செய்துக்கோ. எங்க ஊர்ல ஒரு ஆலிம் சார் சொன்னாரு, செம்பருத்திக்கு ஒரு பொம்பளை நோன்பு வச்சுதான். எக்கச்சக்கமான தொடர், டைட் ஷெட்யூல்டு, இத்தனை தொடரும் பண்ணி முடிக்கணும். ஒன்று தெரியுமா, இந்த இத்தனை டைரக்டரும் ஒரு முடிவோடு இருக்கான். என்ன தெரியுமா, கியாமத்து வரை இதை எதையுமே முடிக்கிறது இல்லைன்னு. ஐநூறு ஆயிரம் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கு. நம்ம தாய்மார்கள்ல புண்ணியமான சில தாய்மார்கள் ஐநூறு அறுநூறு தொடர்களை வெற்றிகரமா எல்லா எபிசோடும் பார்த்து முடிச்சவங்களாம் இருக்கிறாங்க. ஹாட்ரிக் மிகப்பெரிய அளவில். இப்ப என்னன்னா நான் சொல்ல வந்தது, அவைகளெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் என்று நபிகள் நாயகத்தை பற்றி நாலு செய்தி சொல்லப்படுகிறது என்று இங்கே வந்து அமர்ந்திருக்கிற இவர்களுக்கு தனி நன்றி சொல்ல வேண்டும். ஜஸா குன்ன ஹைரல் ஜஸா, உங்களுக்கு அல்லாஹ் நற்கூலிகளை வழங்குவானாக.